What are the other types of memory based on time? காலத்தின் அடிப்படையில் நினைவக வகைகள். ஸோ டைம் பேஸ் பண்ணி short term memory, long term memory. இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். எந்த part of the brain is doing this conversion of short term memory into long term memory? Hippocampus. So short term memories are converted to long term memories by hippocampus in the brain. Hippocampus தான் இது செய்யும். So if any person ஏதோ ஒரு ஹெட் இன்ஜுரி, ஏதோ ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு பிரெயின்ல, ஒரு part of the brain, let's say hippocampus injury ஆயிடுச்சு. இந்த பர்சனால இன்னைக்கு ஹிப்போகேம்பஸ் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா இன்னையில இருந்து ஷார்ட் டேர்ம் மெமரிஸை லாங் டேர்ம் மெமரிஸா கன்வெர்ட் பண்ண முடியாது. So this results in short term memory loss. Short term memory loss. And medically we call this as anterograde amnesia. Anterograde-னா இன்னைக்கு ஹிப்போகேம்பஸ் அடிபட்டுச்சுன்னா இன்னையில இருந்து ஃபியூச்சர்ல அவங்களால ஷார்ட் டேர்ம் மெமரியை லாங் டேர்ம் மெமரியா கன்வெர்ட் பண்ண முடியாது. This is called anterograde amnesia. I'll tell you a case scenario of anterograde amnesia. A beautiful couple were in love and suddenly enemies எல்லாம் வீட்டுக்குள்ள வந்து அந்த பொண்ணை கில் பண்ணிட்டாங்க. இந்த பையனை ஒரு ராட் வச்சு தலையில அடிச்சிட்டாங்க. அந்த நாள்ல இருந்து அந்த பையனால short term memories long term மெமரிஸா convert பண்ண முடியல. எவ்ரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவர் மறந்துடுறாரு. அதனால அவர் என்ன பண்றாரு, அவர் பாடி ஃபுல்லா எழுதி வச்சுக்கிறாரு. பாக்குறவங்களோட டீடைல்ஸ் எல்லாம் போட்டோ எடுத்து வச்சுக்கிறாரு, எழுதி வச்சுக்கிறாரு, அங்க எனிமீஸ் எல்லாம் திருப்பியும் பழி வாங்குறதுக்காக. What is the name of the patient? I'm sure all of you will be able to say the name of the patient. Yes, Sanjay Ramasamy. இந்த படத்துல, கஜினின்ற படத்துல Suriya would have casted this role of Sanjay Ramasamy. அந்த சீன் பாத்தீங்கன்னா எனிமீஸ்லாம் உள்ள வந்து ஒரு ராட் வச்சு ஒரு தலையில அடிச்சிருவாங்க. And they have damaged his hippocampus. So அன்னையில இருந்து அவரால் ஷார்ட் டேர்ம் மெமரிஸை லாங் டேர்ம் மெமரிஸா கன்வெர்ட் பண்ண முடியாது. அதனாலதான் பாடி ஃபுல்லா எழுதி வச்சிருப்பாரு, ரூம் ஃபுல்லா எழுதி வச்சிருப்பாரு, யாரை பார்த்தாலும் போட்டோகிராஃப் எழுதி பேர் எழுதி வச்சிருப்பாரு. So this is called anterograde amnesia, beautifully shown in this film.